சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய எமது காணொளியில் சில முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தொடர்பான விடயம். தற்பொழுது ஸ்ரீதரன் தொடர்பாக பல விடயங்கள் பேசப்படுகிறது. தொடர்பாக அவருடைய சொத்து விவகாரம் மற்றும் கட்சியில் ஏற்கனவே தலைமை பதவி தொடர்பான விவகாரம் மற்றும் மதுபான அனுமதி பத்திரம் தொடர்பான விவகாரம் என்பனவை பேசுபொருளாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தற்போது புதியதொரு விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சிவஞானம் ஸ்ரீதரன் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது இந்த விடயம் வெளிப்பட்டுள்ளது. குறிப்பாக அவருடைய பாதுகாப்பு தொடர்பாக அந்த விடயம் பேசப்பட்டுள்ளது. சிவஞானம் ஸ்ரீதரனுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவரை கொலை செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுள்ளன. அது தொடர்பான சில அதிர்ச்சிகரமான விடயங்கள் வெளியாகியுள்ளது. அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நிலையில் அவர் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவர். அவர் கிளிநொச்சி மாவட்டம் அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்ற நேரங்களின் போது கொழும்புக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் அவர் தனிப்பட்ட வாகனத்தில் அவருடைய பிரயாணங்கள் காணப்படுகிறது. அவருக்கு MST பாதுகாப்புகள் அவர் அதுவரை கோரவில்லை, எனவே பாதுகாப்புகள் இல்லை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கின்ற சுமந்திரனுக்கு MST பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு அந்த MST பாதுகாப்பை பெற்றுக் கொண்டு ஒருவராக காணப்படுகிறார். ஆனால் இந்த சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு இருந்த உயிர் அச்சுறுத்தல் தொடர்பாக தற்போது சில விடயங்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அவர் நொச்சியாகம பகுதியில் வைத்து அவரை கொலை செய்வதற்கான நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அதிர்ஷ்டவசமாக அவர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. நொச்சியாகம பகுதியில் அவரை கொலை செய்வதற்காக ஒரு கும்பலால் திட்டமிட்ட வகையில் திட்டம் ஒன்று தீட்டப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த நேரத்தில் அவர் அங்கிருந்து ஒரு வழியாக சென்றதன் அடிப்படையில் அந்த அவருக்கான தாக்குதலில் இருந்து அவர் தப்பித்துள்ளதாகவும், அவ்வாறு பல்வேறு சமயங்களில் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும், பாராளுமன்றத்தில் உயிர் அச்சுறுத்தல் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான பெயர் பட்டியல் ஒன்று தயாரிக்கப்பட்டது. அந்த பெயர் பட்டியலில் சிவஞானம் ஸ்ரீதரனுடைய பெயரும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு பிரிவினரினுடைய கணிப்பின் அடிப்படையில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொடர்ச்சியாக அவர் தமிழரசு கட்சியினுள்ளேயே அவருக்கு எதிராக பல்வேறு நபர்கள் சதி செய்வதாக தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகிறார். நேற்றைய தினமும் அவர் தொடர்பாக குறிப்பிடுகின்ற போது சொத்து குவிப்பு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டு கூட தனது கட்சியில் இருந்த ஒரு சிலரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விடயம் எனவும், அந்த குற்றச்சாட்டை முன்வைத்தவர் தனக்கு முகம் தெரியாத ஒரு நபர், எனவே இதன் பின்னணியில் நிச்சயமாக எனது கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் கட்சியிலேயே அவருக்கான பாதுகாப்பு மற்றும் அவருக்கு எதிரான சதி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற நிலையில் அவர் ஏற்கனவே பாதுகாப்பு எதுவும் இல்லாமல் பாராளுமன்றம் சென்று வருகின்ற ஒருவராக காணப்படுகிறார். அதுடன் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் தொடர்ச்சியாக கொழும்பு பகுதிகளுக்கு செல்கின்ற ஒருவராக காணப்படுகிறார். எனவே அவருடைய போக்குவரத்து செயற்பாடுகளின் போது அவருடைய பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. தற்போது பாராளுமன்றம் வெளியிட்ட சொற்பளவிலான பாராளுமன்ற உறுப்பினர்கள், உயிர் அச்சுறுத்தல் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களில் இந்த சிவஞானம் சிறீதரனுடைய பெயரும் உள்ளடக்கப்பட்டிருப்பதன் காரணமாகவும், அத்துடன் அவர் இது தொடர்பாக குறிப்பிடுகையில் இந்த நொச்சியாகம விவகாரத்தை குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இடம்பெற வாய்ப்புகள் இருந்ததாகவும், ஆனால் அதிலிருந்து தான் தப்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இந்த ஏற்கனவே சொத்து குவிப்பு தொடர்பான வழக்கு அங்கு விவாதிக்கப்படுகின்றது. அவர் பினாமியின் பேரில் பல்வேறு சொத்துக்கள் குவித்து வைத்துள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் நிரூபித்து காட்டுங்கள் என அவர் பகிரங்கமாக சவால் விடுத்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த பிள்ளையான் விவகாரமும் பேசுபொருளான ஒரு விடயமாக காணப்படுகிறது. பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளையான் அந்த பயங்கரவாத தடுப்பில் தான் கைது செய்யப்பட்டமை சட்டத்துக்கு விரோதமானது, தன்னுடைய அடிப்படை உரிமை மீறப்படுகின்ற ஒரு விடயம் என தற்போது உயர்நீதிமன்றத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் சார்பில் அவருடைய சார்பில் வழக்கு தாக்கல் செய்து அதை எடுத்துக்கொள்வதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் தற்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வெளிவந்துள்ளது. இந்த பிள்ளையான இயக்கியதில் முக்கிய அரசாங்க ஆட்சியாளர்களில் இருந்த சக்தி வாய்ந்த ஒருவர் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சுட்டிக்காட்டுவதாக அமைந்துள்ளது. பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி இலங்கை இராணுவத்தின் துணை இராணுவ குழுவாக இயங்கி வந்துள்ளார். அவர் துணை இராணுவ குழுவாக இயங்கி வந்துள்ள அந்த காலப்பகுதியில் ஆயுதங்கள் மற்றும் அவர்களுக்கான சம்பளங்கள் என்பனவற்றை ஆட்சியாளர்கள் வழங்கியுள்ளார்கள். அப்பொழுது நாட்டினுடைய ஜனாதிபதியே பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்டு வருகின்றமை இலங்கை அரசியலமைப்பினுடைய ஒரு அம்சமாக காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இந்த ஒட்டுக்குழுவாக இவரை பயன்படுத்தி பல்வேறு விடயங்களை கிழக்கிலும் வடக்கிலும் மற்றும் தென்னிலங்கையிலும் தங்களுக்கு எதிராக ராஜபக்சர்களுக்கு எதிராக செயற்படுபவர்களை அடக்கும் விதத்தில் பயன்படுத்தினார்கள் என பரவலாக குற்றச்சாட்டுகள் ஆரம்ப காலங்களிலிருந்தே தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது பின்னணியில் இந்த பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சந்திரகாந்தனுக்கு ஆயுதம், பணம் என்பனவற்றை தென்னிலங்கையின் சக்தி வாய்ந்த நபர் ஒருவர் வழங்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளில் அறிய கிடைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகுகிறது. குறிப்பாக அது மஹிந்த ராஜபக்சவையை சுட்டி காணப்படுகிறது. அவர் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து வெளிவந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்சவுடைய அளவலாவி வந்தார். அவருடனே அவருடைய நெருக்கம் அதிகமாக காணப்பட்டது. கருணா அம்மானும் மஹிந்த ராஜபக்சவுடன் நெருக்கமாக இருந்து பிரதி அமைச்சராகவும் கடமையாற்றினார். அதேபோல் பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சந்திரகாந்தனும் மஹிந்த ராஜபக்சவினுடைய கூட்டணியுடன் அரசியல் கேட்டு கிழக்கு பகுதியில் அவர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராகவும் ராஜாங்க அமைச்சராகவும் இருந்தது அனைவருக்கும் தெரிந்தது. எனவே தற்போது இந்த பிள்ளையானினால் மஹிந்த ராஜபக்சவுக்கும் சிக்கல் ஏற்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகிறது. எதிர்வரும் காலங்களில் விசாரணைகளின் போக்கை அடிப்படையாக கொண்டு இதற்கான முடிவுகள் கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய 8 மாவட்டங்களில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அதாவது இந்த செம்மணி விவகாரம் மற்றும் தமிழர்களினுடைய இனப்படுகொலை போர்க்குற்றம் தொடர்பாக ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என வலியுறுத்தி நாடு தழுவிய ரீதியில் வடக்கு கிழக்கில் 8 மாவட்டங்களை பிரதித்துவப்படுத்தும் வகையில் இந்த போராட்டம் இன்றைய தினம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மற்றும் சிவில் அமைப்புகள், அரசியல் பிரமுகர்கள், மக்களின் பங்களிப்புடன் எழுச்சிகரமாக ஒவ்வொரு இடங்களிலும் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்கின்ற அகழ்வு பகுதியின் முன்னிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாண பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டது, கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது, முல்லைத்தீவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை போன்ற பகுதிகளில் தமிழ் மக்களினால் இந்த தம்முடைய அநீதிக்கும் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கும் நீதி கோரி செம்மணியில் இந்த போராட்டம், செம்மணி மட்டுமல்ல தமிழின் 8 மாவட்டங்களில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. எமக்கு உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை, சர்வதேச விசாரணையை நிச்சயம் அவசியம். செம்மணி உட்பட பல்வேறு இடங்களில் தமிழ் மக்களை கொன்று புதைத்துள்ளார்கள். அவை எதிர்வரும் காலங்களில் வெளிவர வேண்டும். எந்த ஆட்சியாளர்களிலும் நம்பிக்கை இல்லை. ஏனெனில் இந்த புதைகுழி விவகாரங்களில் இவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதோ இப்பொழுது ஆட்சியில் இருப்பவர்களும் முன்பு ஆட்சியில் இருந்தவர்களும் சம்பந்தப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். எனவே நீதியான விசாரணை என்பது நிச்சயம் கேள்விக்குள்ளான ஒரு விடயமாகவே காணப்படும். எனவே சர்வதேச விசாரணை அவசியம் என வலியுறுத்தியுள்ளனர்.
2006 8ஆம் மாதம் 8ஆம் தேதி இந்த ஏனையம் பாதையால் மடுவுக்கு போனவர் அண்ணன் தம்பி போய் 11ஆம் தேதி பாதை பூட்டினது. அப்போ வரைய இல்லாமல் மடுவால் வன்னியில இருந்து நான் மன்னாரில் யாழ்ப்பாணம் இருந்து கப்பலில் போய் மன்னாரில் வீடு எடுத்து எந்த பிள்ளைய மாதம் மாதம் ஒழிச்சிருந்த பிள்ளைய பார்த்து என் அம்மா என்னை காப்பாற்று காப்பாற்று இயக்கம் பாஸ் கொடுக்க இல்லை. ஒழிச்சு வச்சு வச்சு 2008 மட்டும் 5 பவுனை கொடுத்து கடலால் போட்டில் நேவிட்டு அனுப்பினது. நேவி பிடிச்சது. இன்று வரையும் அம்மாவாகி அம்மைக்கு புத்தா என்னவா என்னவான்னு சொல்லுவான் சிங்களத்தில். இன்று வரையும் வாரான் என்ற பிள்ளை, எங்கே இருந்தாலும் என்ற பிள்ளை ஒற்று குற்றம் அறியாத பிள்ளை. 2006 8ஆம் மாதம் 8ஆம் தேதி 7 மணிக்கு நேவி பிடிச்சது. அம்மைக்கு புத்தா அம்மா மல்லுவா, அம்மைக்கு புத்தா ஏவி, அம்மா பயம் என்னப்பா சொல்லுவான் சிங்களத்தில். அம்மா பயம் என்னப்பா, அம்மைக்கு புத்தா ஏவி, அம்மைக்கு புத்தா ஏவி. 2010 என்ன நடந்தது தெரியா? நாங்கள் மீள்குடியேற்றம் வந்துட்டோம். நேவி கேம்பு சனி வில்லேஜில் வச்சுருந்தோம் மன்னாரில். இன்று வரையும் இல்லை ஐயா. எங்கே இருந்தாலும் இந்த பிள்ளைய விடுதலையாக்க சொல்லுங்க. நானும் இப்போ வயசும் போயிட்டு எங்களுக்கு எந்த நாளும் தெரியலாது. ஒரே ஆர்ப்பாட்டம் கூசா வெள்ளிக்கடை இந்த உலகம் முழுக்க திரிகிறதான் வேலை. அந்த காலத்துல இருந்து මගේ නම මං සිංහලමුංගෝ සුමනාවති මගේ නම. நான் சிங்கள ஆள், சிங்களம் தமிழால் கல்யாணம் கண்ட මගේ නම சுமனாவதி. சிங்களத்தால் கூட நான் இவ்வளோத்த நாங்கள் අම්මා සිංහලද අම්මා සිංහලද අම්මගේ පුතා ඒවි බය වෙන්න එපා අම්මගේ පුතා ඒවි කිසි වැරද්දක් නැති ළමයෙක් අල්ලගෙන දැනටත් නෑ. අදේවි හෙටේවි අදේවි என்று நானும் இந்த உலகம் முழுக்க அடிபட்டு அடிபட்டு இன்று வரையும் என்ற புள்ள எங்கே இருக்கிறானோ தெரியும். என்ன அம்மா காப்பாத்தம்மா காப்பாத்தன்னு சொல்லுமா. நாங்கள் ஒழிச்சு நின்று புள்ள போனது மடுவுக்கு தானே. போராட போனால் பரவாயில்ல, விரும்பி போனால் பரவாயில்ல, போனது மடுவு வாதாட்ட ரெண்டு வரையும் இல்லை. இந்த பிள்ளை எங்கே இருந்தாலும் இந்த பிள்ளையை விடுதலையாக்குங்கோ.
தமிழ் மக்கள் மீது நான் 1948ஆம் ஆண்டிலிருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியான ஒரு கட்டமைப்புசார் இன அழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து நேரடியான இனப்படுகொலையும் மேற்கொண்டு வந்து 2009 அதனுடைய ஒரு உச்சகட்டமாக சுமார் 1,46,000க்கும் அதிகமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளினாலே மிக கொடூரமான முறையிலே கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உணவு தடை, மருந்து தடை போன்றவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த கிட்டத்தட்ட 79 80ஆம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துக்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரியகதிர் இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது செம்மணியிலே 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த புதைகுழி என்பது ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒருபொழுதும் நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு. அதனால் எங்களுக்கு நடைபெற்ற அந்த இன அழிப்பு குற்றங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களுக்காக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். முழுமையான சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக 2012ஆம் ஆண்டிலிருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த தீர்மானமானது முற்று முழுதாக உள்ளக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்திருக்கின்றது. அதன் காரணமாக இந்த 15 வருடங்களில் தமிழர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. ஐநா யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்ற ஐநா யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒப்படைத்து கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம். அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் தரப்பில் இருந்தும் சில தரப்புகள் வந்து அந்த உள்ளக விசாரணையை ஆதரித்து வந்ததனுடைய விளைவாக இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கின்றது. இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது கண்டறிவதற்கும் இந்த உள்ளக விசாரணை மூலமாக தீர்வுக்கு ஒத்துழைத்த காரணத்தினாலே இன்று வரை என்ன நடந்தது என்பது கண்டறியப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளக விசாரணை நாடகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தில் கூட வந்து மீண்டும் அதை ஜனாதிபதிக்கு அதை விசாரியுங்கள் என்று கேட்பதன் மூலமாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் எடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர், ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையினுடையாக செயல்படுத்த முடியாத அந்த முயற்சி 15 ஆண்டுகளிலே முற்றுமுழுதாக தோல்வியடைந்திருக்கிறது என்பதனை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரிடம் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்க முடியும். எங்களை பொறுத்தவரையிலே அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஜக்ரானுக்கு அடுத்தபடியாக பேசுபொருளாக இருந்தவர் சாரா ஜஸ்மின். சாரா ஜஸ்மின் இறந்ததாக DNA பரிசோதனையை காட்டி அரசாங்கம் அந்த விடயத்தை மூடி மறைக்க பார்த்தது. ஆனால் அப்பொழுதே இந்த DNA உண்மை இல்லை என பல்வேறு தரப்பினராலும் குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக இந்த சாரா ஜாஸ்மின் தொடர்பாக சஹ்ரான் ஹாசிமினுடைய மனைவி ஹாதியா அது தொடர்பாக ஒரு விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவரை அந்த குண்டுவெடிப்பு, அதாவது சாய்ந்தமருது பகுதியில் ஒரு அறையில் ஐவர் இருந்திருக்கிறார்கள். அவர்களை புலனாய்வு பிரிவினர், குறிப்பாக ராணுவம் நெருங்குகின்ற போது அங்கிருந்தவர்கள் குண்டுவெடிப்பை ஏற்படுத்தி இறக்கிறார்கள். ஆனால் சாரா ஜஸ்மின் மற்றும் சஹ்ரானின் மனைவி ஆகியோர் காணப்படுகின்றனர். சஹ்ரானின் மனைவி கூறுகிறார், சாரா ஜஸ்மினை அங்கிருந்து ஒருவர் கடத்தி சென்றார் என குறிப்பிடுகிறார். இது அந்த விசாரணைகளின் ஊடாக கிடைக்கப்பெற்ற தகவல். இந்த நிலையில் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். அப்பொழுது கிழக்கு மாகாணத்தினுடைய கட்டளை தளபதியாக இப்போது பாதுகாப்பு அமைச்சராக உள்ள அருண ஜெயசேகரவே கடமையாற்றினார். சாய்ந்தமருதில் அந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற போது அங்கு முதல் முதலாக வருகை தந்தது ஒரு இராணுவ குழு. எனவே ஒரு இராணுவ குழு வருகை தந்தது. எனவே சஹ்ரான் ஹாசிமினுடைய மனைவி கூறுவது போல் அங்கே சாரா யஸ்மினை ஒருவர் கடத்தி சென்றிருக்கிறார் என்றால் முதல் முதலில் அங்கு வந்த இராணுவ குழுவுக்கு அந்த விடயம் தொடர்பாக கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என அவர் ஆணித்தனமான ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். எனவே இராணுவ குழுவுக்கு இந்த விடயம் தெரியும் என்றால் அப்பொழுது கட்டளை தளபதியாக இருந்தவர் இந்த அருண ஜெயசேகர. எனவே நிச்சயமாக அவருக்கு அப்போது தெரியாவிடினும் அதற்கு பின்னர் இந்த விடயங்கள் தொடர்பாக சில விடயங்கள் நிச்சயமாக தெரிந்திருக்கும். எனவே நீங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உங்களிலேயே ஒரு குற்றவாளியை வைத்துக் கொண்டு எவ்வாறு நீதியான விசாரணையை மேற்கொள்ள முடியும் என கேள்வி எழுப்பினார். அதற்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் வரவேற்கப் போவதில்லை, நீங்கள் இவ்வாறு தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கலாம், ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய தரப்பிலும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தப்பட்ட நபர்கள் அல்லது விடயங்கள் காணப்படுமாய் நிச்சயமாக அது தொடர்பான விசாரணைகள் அவர்கள் மத்தியிலும் மேற்கொள்ளப்பட்டு உண்மை வெளிக்கொண்டு வரப்படும். நாங்கள் எந்த விதமான பின்னடிப்புகளையும் செய்ய மாட்டோம் என ஹரிணி அமரசூரிய அதில் தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் இந்த சாரா ஜாஸ்மின் கடத்தப்பட்டது, அவர் இறந்ததாக குறிப்பிட்ட DNA பொய்யானது, அவரை கடத்தியதற்கு இந்த ராணுவ குழுவுக்கு சம்பந்தம் உள்ளது, அது இந்த அருண் ஜெயசேகருக்கு தெரிந்திருக்கும் என்ற பாணியில் தற்போது முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்த கருத்துக்கள் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த விசாரணையிலும் இது தொடர்பான விசாரணைகள் திருப்பப்பட்டு வருகிறது. அருண் ஜெயசேகர் குறிப்பிடுகையில் தான் இந்த விசாரணைக்கு தயாராக இருப்பதாகவும் தான் ஏற்கனவே முன்னர் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுக்களில் என்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியிருந்தேன். எனவே இப்பொழுதும் தான் என்னுடைய வாக்குமூலங்களை வழங்குவதில் நான் பின்னிக்கப் போவதில்லை என ஒரு கருத்தையும் அவர் அங்கு பதிவு செய்துள்ளார். எனவே இனிவரும் காலங்களில் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் பூர்ணமாகின்ற போது அருண் ஜெயசேகருக்குள்ள தொடர்பு, சாரா ஜாஸ்மினுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகும்.